விட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ, நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை.
அண்ணன் லோலோ மணி அவர்கள், ஐயோ சாரி,
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
என்னது அவர் பேரே மறந்து போச்சப்பா, என்னமோ காலேஜ் ஓனர் பேர் இருக்கும், லோலோ மணின்னே வச்சுக்கோ. அந்த மணி அண்ணன் எங்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து அப்படியே கலாய்ச்சிட்டாராமா. என்ன கலாய்ச்சிட்டாருன்னா, பிஜேபியெல்லாம் நீங்கள் வந்து எங்களை விமர்சிக்க தகுதியே இல்லை, அதாவது பிஜேபி வந்து டிவிகேவை இயக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் பார்த்து கதறி அந்த அணில் குஞ்சு பார்த்துட்டு மக்கள் மன்றம்ன்ற மேடையில் என்ன அந்த காணொலி வெளியே வரல, அங்கே உள்ள ஒரு அணில் குஞ்சு இந்த காணொலி அவங்க பேசின காணொலியை பதிவு பண்ணி வெளியே விட்டுருக்கு. சரி, என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். முத
அந்த சாட்டை துரைமுருகன் அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு. பேசுறதுக்கு அவருக்கு எப்படி தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே. புரியுதுங்களா? அப்போ எங்களை பார்த்து தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்துலயாவது தாமரைக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம எங்கேயாவது பேசியிருக்கோமா? எங்கேயாவது கேட்டிருக்கோமா? ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ, நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
தம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது ஓட்டை இல்ல, ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை. தம்பி சொன்னாங்க, பாஜகவுக்கு போய் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நாங்க ஓட்டு கேட்டோம். பாஜகவுக்கு மட்டும் இல்ல தம்பி, தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கேட்டோம். ஏன் கேட்டோம்? என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதில் மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணன் லோலோ சி லயோலோ லோலோ மணி அவர்கள்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே.
இந்த லோலோ மணி அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அண்ணன் சீமான் வந்து பிஜேபிக்காக ஓட்டு கேட்டார் அப்படின்னு வந்து சொல்லுது. சரி, பிஜேபிக்காக ஓட்டு கேட்டார், கொடியை கையில் எது வச்சுருந்தாரா? சரி விடு, அதை கூட இவங்க எந்த அளவு முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பேசுவானுங்க. ஏன்னா அங்கே மும்பையில் ஒரு தமிழர் வந்து அங்கே வந்து பிஜேபி சார்பில் நிறுத்தப்படுறாங்க. அவருக்கு வாக்கு கேட்டு தான் அங்கே ராம்நாட்டுக்காரரு, அவருக்கு வாக்கு கேட்டு தான் அண்ணன் செஞ்சு அவர் அழைப்பின் பேரில் தான் அண்ணன் சீமான் வந்து அங்கே போகிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஈழத்தமிழர்களை கொன்று ஒழித்த காங்கிரஸுக்கு எதிராக நாங்கள் யாரு கூட வேணால் வேலை செய்வோம்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அண்ணன் வந்து பிஜேபி பிஜேபின்னு இல்லை அந்த அவர் அழைப்பின் பேரில் வந்து அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதே காலகட்டத்தில் இங்கே அதிமுகவுக்கும் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இது தெரியுமா தெரியாதான்னு தெரில. அதை இதை ஒரு காணொலின்னு வச்சுக்கிட்டு இந்த லோலோ மணி அவர்கள் பிஜேபியோட பி டீம் வந்து நாங்கள் கிடையாது, நீங்கள் தான் உண்மையான பிஜேபியின் பி டீம் அப்படின்னு இந்த அண்ணன் லாலாமணி அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். அண்ணன் லாலாமணி அவர்களே, நீங்கள் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டைரெக்டாக அப்படியே டெல்லியை போய் பார்த்தீங்க, மீட் பண்ணி எப்பயும் சிபிஐ வேணாம் அப்படின்னு சொன்ன உங்கள் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சிபிஐ தான் வேணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து நீங்கள் சிபிஐ வச்சு விசாரணை பண்ணிடுறீங்க. சரிங்களா? நாங்கள் பாஜகவோட பிடிமா இல்லை நீங்கள் பாஜகவோட பிடிமா? கரூர் சம்பவத்துக்கு முன் கரூர் சம்பவத்துக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி பாசிச பாஜக, ஏன்னா பாயாசமாக பாஜகவா அப்படின்லாம் விமர்சித்த உங்கள் தலைவர் விஜய் சிபிஐ வந்ததுக்கப்புறம் ஏன் பாஜக பற்றி பேசவே மாட்டீங்க? பயம். ஏவும் ஒரு சேனலில் நேர்காணலப்போ சொல்லியிருந்தார், இன்ன வரை நாங்கள் தவெகவை விமர்சிக்க ஆரம்பிக்கவே இல்லை, இது சும்மா ட்ரெய்லர் தான், எங்கள் ஆட்டம் ருத்ர தாண்டவமாக இருக்கும், சும்மா வெறித்தனமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எங்கள் ஆட்டம் இனிமேல் வெறித்தனமாக இருக்கும்.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு, மெயின்டைன் பண்ணு, மெயின்டைன் பண்ணு, மெயின்டைன் பண்ணு.